இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே. அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினே.
இது நல்லா இருக்கு.
தோளில் ஆடும் சிலை தொட்டில்தான் பாதி வேளை. பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ. இசையாலே பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என்னை தள்ளும் முன் குழி கன்னத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே. என்னை கிள்ளும் முன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பேபி பிறந்ததோட வந்து இந்த வீடியோ நாங்கள் எடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து நாங்கள் வந்து போகவே இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு. அடிக்கடி தம்பியை தூக்கிட்டு போக வேணாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அங்கிட்டு உள்ளே விட மாட்டேங்கிறனால நாங்கள் போகவே இல்லை. சரி இன்னைக்கு 12 மணிக்கு அப்புறம் போவோம். நான் போக முடியாது, இவங்க உள்ளே போகலாம்.
12 to 1 வந்து பார்க்கறதுக்கு அலோட் போல. அதனால நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம் போகிறதுக்கு. இன்னும் ட்ரெஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கல.
இப்போ ட்ரெஸ் எதுவுமே எடுக்கலை. போய் இப்போ தான் ட்ரெஸ் எடுக்க போகிறோமே. ஏன்னா 2 நாளாக அலைஞ்சு தெரிஞ்சனால ரொம்ப டயர்டு வந்து படுத்துட்டோம். நான் வேறு பட்டுக்கோட்டை லோடு வேறு போயிட்டேன். சரி நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இன்னைக்கு கொடுத்துட்டு நாளைக்கா நாளை பொறுத்தான் தெரியல இங்கே வர்றது எப்போன்னு டைம் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. பார்த்துட்டு அதையும் பார்ப்பீங்க நீங்கள்.
அதுக்கடுத்து நாங்கள் ஊருக்கு கிளம்பணும். வேலை நிறைய வேலை கிடக்கு. எல்லாத்தையுமே வந்து பெண்டிங் பண்ணிட்டு ஓடியாந்துட்டோம்.
போட்டுட்டு ஓடியான்ட்டீங்க.
ஓகே நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க. அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக நான் கூடிய விரைவில் உங்களுக்கு பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்து போய் என்னோட மருமகனை பார்க்க போகிறோம். இவங்களோட மருமகனை பார்த்துட்டு நாங்கள் ரிட்டர்ன் வர போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலில் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை வாங்க வீடியோக்குள்ளே
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வந்து நாங்கள் வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட முடியாது. அதனால் டிஃபன் வாங்க போயிருக்காராம். இப்போ போய் கீரமங்கலத்தில் போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு நம்ம எங்கே போகிறோம் மகி? யாரை பார்க்க போகிறோம்?
தாத்தா பாய் போடு.
தாத்தாவும் இல்லை. குட்டி பாப்பா யார் பிறந்திருக்கா?
ரெண்டு.
குட்டி யார் பையன்? எந்த பையன்? பையன் பேர் என்ன?
தாத்தா.
மச்சான் பிறந்திருக்கான்ல, அவனை பார்க்க போகிறேன். என்னடா அவனை போய் பார்த்துட்டு எப்படி இருக்கான். நாங்கள் ஃபஸ்ட் நாள் பார்த்து செகண்ட் நாள், ஆமாம் ஃபஸ்ட் நாள் பிறந்தப்ப பார்த்ததா வீடியோ காலம். அதுக்கடுத்து இன்னும் போய் பார்க்கவே இல்லை. இங்கே பார்க்க விட மாட்றாங்க. சரி நம்ம போய் என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லி இருந்துட்டோம். இப்போ போய் உள்ளே 1 மணி வரை விடுவாங்க. அதனால் போய் நல்லா பார்த்துட்டு பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கடுத்து சிவகங்கையிலேருந்து வரும்போது நிறையா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். சிவகங்கை எனக்கு குட்டீஸ்க்குலாம் நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கேருந்து வரும்போது 16ஆம் நாள் வரும்போது நிறையா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து எங்களோட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அவனுக்கு வேணும் இப்போ போடுறதுக்கு மாதிரி ஃபியூஸ் போடுற மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆமாம், அதான் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ம், நல்லா இருக்குடா.
அந்த இருக்கு பாரு பட்டன்.
ம்,
இது எவ்வளோ சிஸ்டர்?
மகி, யாருக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம்?
இது டிஸ்கவுண்ட் போக 150.
யாருக்கு?
இதில் எத்தனைமா எடுக்க?
3 எடு. வேறு வேறு மாடல் எடு, ஒரே மாடல் எடுக்காம
அது எடுத்துருக்கு. கொண்டாடா டேய், உனக்கு இல்லை மச்சானுக்கு கேட்டேன். வேற மாடல் பாரு.
வேறு மாடல் எடு.
ஐயே, யாருக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க? ஐயே, மச்சானுக்கு எடுக்கிறானு.
கலர் நல்லா இருக்குல்ல?
இது நல்லா இருக்கு.
இது எடுத்துக்குமா? கை இல்லாமல் இல்லையா சிஸ்டர்? இது எல்லாமே கை இல்லாத மாதிரி இருக்கு. கை இல்லாமல் பாருங்க ஏதாச்சும். ம், கை இல்லை. ம்,
ம்
இது எவ்வளோ நான் வச்சுருவோமா? ஏன் அதான் கை இல்லாத இன்னொன்று எடுத்துருவோம். ஏன்னா அப்போ தான் ரஃப்யூஸ் பண்ண முடியும். இது எல்லாமே கை இருக்கு. பட்டன் இல்லை. ம், ஓகேயா?
ம்
இந்த கலர் வேணாமா? இந்த கலர் எடுத்துக்கோங்க.
அவ்வளோ போதும்ல?
போதுமா? அப்புறம் அந்த குழந்தை தூக்கிட்டு போகிற இது இருக்குல்ல, அப்புறம் அது
அது அழகாக இருக்குது. ம்
நல்லா இருக்குமா வைக்கிறதுக்கு?
ம்
இந்த முக்கோணம் வரல, இதானா?
அதுதான், அதெல்லாம் வச்சு விடுவோம். கை தாங்கிக்கிறது. இதே எடு தான் நல்லா இருக்கு. அது அழுக்கு பிடிக்காது, அதை வேணா எடு, அதை எடு. சரி ஓகே,
ஓகே, இது ஓகே. ரெண்டு ரெண்டுமா எனக்கு போட்டு இதுவே கரெக்டாக இருக்கும்.
இதே எடு, இது அழகாக இருக்கு.
பாதியாக தான் இருக்கு.
அது அழுக்காகும்.
சரி, இல்லை வரமாட்டேங்குது. துண்டு பாப்பா தம்பியை வந்து மேலே போட்டு வச்சுக்கணும். துண்டு கண்டிப்பாக வேணும். ஷூ ஒன்று வாங்கியிருக்கோம்.
1100 ரூபா கொடுத்து.
ஆ, ஒரு வழியாக ட்ரெஸ் எடுத்துட்டோம். ட்ரெஸ் எடுத்துட்டு நம்ம அறந்தாங்கி கிளம்பிட்டோம். எனக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸு, இந்த இது, அதுக்கடுத்து தேங்காய் பூ துண்டு, ஷூவு அதெல்லாமே வாங்கியிருக்கோம்.
ஷூவு.
நாங்கள் இனி வந்து 16 நாள் வரும்போது சிவகங்கையிலேருந்து நிறையா வாங்கிட்டுலாம் சொல்லியிருக்கோம். ஏன்னா சிவகங்கையில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
அவங்க நிறையாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிளிக் கிளிக்கு கிளிக் கிளிக்லாம் வாங்கிட்டு வரலாம்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
கிளுக்கு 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 கிளுக்கா.
அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி வாங்க முடியல, இன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா 12 மணிக்குள்ளே போனால் தான் ஒரு மணி நேரமாக தான் இங்கே இருக்கலாம், இல்லைன்னா அரை மணி நேரம் கூட இருக்க முடியாது. அதனால தான் சரி இது மட்டும் இப்போதைக்கு வாங்கினதுக்கு அடுத்தடுத்து வரும்போது வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
சரி, நாங்கள் அங்கே போய் காமிக்கிறோம்.
அங்கே போய் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறோம். லெக்சரில் ஏற்கனவே போயிட்டாங்க, உங்களுக்கு முன்னாடியே காமிக்கிறோம் நாங்கள், பாருங்கள்.
பால் குடிச்சாலும்
இப்பதான் குடிச்சான். ஏன்
இங்கே வாயில தெரியுது.
இப்பதான் குடிச்சான்?
தம்பி வந்துட்டான், ரெண்டு மச்சானே மறந்துட்டாங்க.
ஆமா, வயசு வரமாட்டான்.
தத்துக்குட்டி தம்பிக்குட்டி கொஞ்சம், தம்பிக்குட்டி கொஞ்சம்.
கொஞ்சம் பாரு அழகா. அவனுக்கு கீழே இறக்கி விடு தம்பி, நீ கீழே இறக்கி விடு, நான் கீழே காட்டுறேன்.
இங்கே நின்று
அப்பதான் பக்கத்துல நில்லு.
இப்போ வந்து என் மருமகன் போட்டிருக்கிறது நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, அதுதான் போட்டிருக்கான். ஃபேஸை மறைச்சிருவோம் நம்ம.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வயசு கிள்ளக்கூடாது.
அந்த அருகா பாருங்க, இது வந்து நம்ம எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான்.
கையை பிடிச்சிக்கோ, கையை மட்டும் பிடிச்சிக்கோ.
மூஞ்ச மரமா லைட்டா
இருக்கு. ஆமா, அது மயனம் இது பண்ணிடலாம்.
தெரியல தெரியல.
தூக்கிட்டு போமா.
மருமகனுக்கு தாய் மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கு ஸ்டார்டிங்கில்.
கையை பிடி, இப்படி பிடி.
இல்லை காலு
பிடிக்க வேண்டி கைய. இங்க பாரு.
அவனை பச்சானடா கீழே வச்சிருக்காங்க, எப்படி பாடுறா போடா.
அங்கே இரு.
செருப்பு கழட்டுறா, டேய் செருப்பு
அவன் நோண்டி நோண்டி பார்க்குறான்டா, இப்படி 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 இப்படி
கால்ல
யார்கிட்ட செருப்பு?
பண்ணுறான்.
அண்ணிட்டு தானே.
எப்படி அரைச்சி எடுத்திருக்காங்கன்னு.
ஓ
மகி, அது யாருடா?
இஞ்சி
மகி
இப்ப மூஞ்சி மாறிடுச்சு பார்த்தே. நேற்றுக்கு எதுக்கும் உன் மவன் எப்படி கொஞ்சிறான் பாரு.
குடிக்கக்கூடாது லைட்டா. இங்க பாரு, கொஞ்சம் தர்ஷா பாப்பா கொஞ்சங்க. வயசு உன் தம்பி ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆந்தியா எடுத்துட்டான். இங்க பாரு, இங்க பாரு, துணி எடுத்து எடுத்து
கையை பிடிச்சு கூட்டு போங்க.
மெதுவா போ, மெதுவா போ, ஓடு.
ஐயோ, எல்லாருமே செருப்பு போடல. என்ன வேணும்? அப்ப கார்ல அழைச்சிட்டு போங்க.
காசு ஏன் எதுக்கு அவரை கூட்டு போறாரு? சரி அம்மா, நான் கிளம்புறேன்.
எல்லாரும் வந்து மஞ்சு தான் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. மஞ்சு, உன் ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
ஹெல்த்து அடிக்கடி வர வீடியோவில் அப்டேட் ஆகும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது, பரவாயில்ல.
பரவாயில்லையா? எல்லாரும் மஞ்சுவை காமிங்கக்கா, மஞ்சு அக்காக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. மஞ்சு அக்கா வந்து குட், நல்லா இருக்காங்க. நீ வந்து ஒரு 2-3 நாள் ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் அடுத்து வரோம் பார்க்க. என் மருமகனை பார்க்க சிவகங்கையிலேருந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரோம். சிவகங்கையிலேருந்து இப்போ மஞ்சு வந்து சொல்லியிருந்தா, நீங்கள் சிவகங்கையிலேருந்து தான் வரும்போது தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தேன். நான் இங்கே தான் வாங்கிட்டேன். அடுத்து வரும்போது சிவகங்கையிலேருந்து வாங்கிட்டு வரேன். ஓகே, ம். அப்படியே மண்டையை மறைச்சிக்கல. ம், அப்படி வச்சுக்கோ கையை, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே.